அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அல்லாஹுடைய மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் அவனுடைய ஆலயத்திலே ஒன்று திரண்டு இருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் அல்லாஹுடைய திருத்தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையில் ஒரு அடியார் சுவனத்தை பெற்று வெற்றியை அடைவதற்கான சில அடிப்படை முகாந்தரத்தை ஒரு நபிமொழியிலே தெளிவுபடுத்தி இருப்பதைத்தான் நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். நபி அவர்களிடத்தில் ஒரு நபித்தோழர் இறந்து போன அறியாமை காலத்தில் வஃபாத்தான ஒரு நபரை குறித்து நபியிடத்தில் கேட்கிறார், அல்லாஹுடைய தூதரே, இன்ன மனிதர் மரணித்து விட்டார், அவர் இஸ்லாம் என்கிற மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, ஆனால் அவர் உறவை அனுசரித்து நடக்கக்கூடிய இடத்தில் இருந்தார், அண்டை விட்டார்களை கண்ணியப்படுத்தினார், ஏழை எளியவர்களுக்கு அதிகமான உபகரணங்களை செய்தார், ஹஜ்ஜை போன்ற பல முக்கியமான அமல்களில் ஈடுபடக்கூடிய நபராக இருந்தார். ஒவ்வொரு நன்மையுமே அது சின்ன காரியம் கிடையாது, பிரம்மாண்டமான நற்செயல் அது. அப்படிப்பட்ட பிரம்மாண்டமான நற்செயலில் ஈடுபட்ட அவர் இஸ்லாத்தை ஏற்கல. அறியாமை காலத்திலேயே அவருடைய மரணம் அமைந்து விடுகிறது. அப்ப இவர் நாளை மறுமை நாளில் வெற்றியை சொர்க்கத்தை அடைவாரா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கிடையாதுன்ட்டாங்க. இவருக்கு என்ன கிடையாது? சுவனம் என்பது இல்லை. இல்லைன்னு சொல்லிட்டு ரசூல் அதுக்கு ஒரு காரணத்தை அங்க தெளிவுபடுத்துறாங்க. இந்த செய்தி சஹி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஆதாரபூர்வமான நபிமொழி. நபி அவர்கள் சொல்கிறார்கள், ஏன் அவர் சொர்க்கம் போக மாட்டார் அப்படின்னா, தன்னுடைய வாழ்நாளில் ஒரு முறை கூட இறைவா விசாரணை நடைபெறக்கூடிய நாளில் என்னை மன்னித்து விடு என்று அவர் அல்லாஹுவிடத்தில் இந்த வார்த்தையை சொல்லி மன்னிப்பு தேடாத ஒருவர். ஒரு அடியார் மறுமை நாளில் அல்லாஹுவால் தண்டிக்கப்படக்கூடாது என்றால், வெற்றிக்கனியை பறிக்க வேண்டும் என்றால், சுவனப்பதியை அவர்கள் பெற வேண்டும் என்று சொன்னால், அவர் மறுமையை நம்பி மறுமை நாளில் தன்னை அல்லாஹ் தண்டிப்பான் என்பதை ஏற்று அந்த தண்டனையிலிருந்து நான் தப்பிக்க வேண்டும் என்பதற்காக யார் அல்லாஹ்விடத்தில் முறையிடுகிறாரோ அவர்தான் இஸ்லாத்தை ஏற்ற, ஏகத்துவத்தை ஏற்ற, மார்க்கம் சொன்ன அடிப்படையில் தன்னை கடவுளுக்கு அர்ப்பணித்த நபராக அவர் பார்க்கப்படுகிறார்.
ஹஜ் செய்திருக்கலாம், உறவுகளை அனுசரித்திருக்கலாம், இன்ன பிற நன்மைகளில் ஈடுபட்டிருக்கலாம். எவ்வளோ நன்மைகளை ஈடுபட்டாலும் சரி, மறுமையை நம்பாத, அல்லாஹை நம்பாத, அல்லாஹ்தான் என்னுடைய பாவங்களுக்கு மன்னிப்பான் என்ற அந்த தத்துவத்தை நம்பாத ஒருவன் அல்லாஹுவால் நாளை மறுமையில் மன்னிக்கப்பட மாட்டான், சுவனத்திற்குள் அனுப்பப்பட மாட்டான் என்றார்கள் நபி அவர்கள். ஒரு செய்தி இதே போன்று சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட நபிமொழிதான். நபி அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் சொல்வதாக, ஒரு அடியான் என்ன செய்கிறான் என்றால் தீமையில் ஏதோ ஈடுபட்டுட்டான், ஏதோ ஒரு பாவம் ஈடுபட்டதுக்கு அப்புறம் அந்த பாவத்தை முடித்த பிறகு அவனுக்கு ஒரு மனசுல ஒரு உறுத்தல், இந்த தீமையை செஞ்சிட்டோமே, அதுக்கு நம்ம அல்லாட்ட மாட்டிக்குவோம், பயமா இருக்குத என்று அல்லாஹ் கிட்ட அவன் மன்னிப்பு தேடுறான். ஏதோ ஒரு தவறு, அது மது அருந்துறதோ வட்டி வாங்குறதோ ஏதோ ஒரு தீமையில ஈடுபட்டுட்டு, யா அல்லாஹ் நான் இப்படி ஒரு தீமையை செஞ்சுட்டேன், என்ன மன்னிச்சிரு என்று அவன் அல்லாஹ் கிட்ட முறையிடுகிறான். அப்ப அல்லாஹ் ஒரு வார்த்தையை அந்த அடியானை பார்த்து பயன்படுத்துகிறான். என்ன சொல்றான் அப்படின்னா, வானவர்களை அழைத்து, வானவர்களே என் அடியானை நீங்க பாத்தீங்களா, அவன் ஒரு தீமை பண்ணான், இப்ப அது பிரச்சனை இல்லை, தனக்கென்று ஒரு இறைவன் இருக்கிறான் அவன் ஏத்துக்கிட்டான், அந்த இறைவன் நினைத்தால் என் தீமைக்கு பதிலாக என்னை தண்டிப்பான் என்று அவன் புரிந்து வைத்திருக்கிறான், பயப்படுறான் அவன். நான் நினைச்ச அந்த பாவத்தை மன்னிக்க முடியும்னு அவன் நம்புறான். எதெல்லாம் நம்புறான்? கடவுள்னு ஒருத்தன் இருக்கிறான், அந்த கடவுள் நினைச்சா என்னுடைய பாவத்துக்கு தண்டனை தர முடியும் என்று அவன் பயப்படுகிறான். அந்த கடவுள் நினைச்சா என் பாவத்தை மன்னிச்சு எனக்கு சொர்க்கத்தை தர முடியும் என்று அவன் நம்புகிறான். இப்படி நம்பியதனால், இப்படி நம்பி என்கிட்ட கேட்டதுனால அவன் பாவத்தை நான் மன்னிச்சிட்டேன் என்று அல்லாஹ் சொல்றான். அந்த அந்த அடியான் என்ன செய்யறான், கொஞ்ச நாள் நல்லா இருக்கிறான், மறுபடியும் போறான், தீமை செய்யறான், மறுபடியும் என்ன பண்றான், ஒரு பாவத்தில் ஈடுபடுகிறான். அந்த பழைய பா பாவத்தை மீட் மீட்டு எடுத்திருக்கலாம், அல்லது வேற ஒரு புது பாவத்தை செஞ்சிருக்கலாம். செஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் மன உறுத்தல். அவன் அல்லாட்ட மறுபடியும் என்ன கேட்கிறான், இறைவா என்ன மன்னிச்சிரு, இந்த பாவத்தை நான் பண்ணிட்டேன், என்ன தண்டிச்சிடாதுன்னு அல்லாட்ட முறையிடுறான். அப்போ அல்லாஹ் என்ன பண்றான், வானவர்களை அழைத்து என் அடியான பாத்தீங்களா, ஒரு தப்பு செஞ்சிட்டான், தனக்கு ஒரு கடவுள் இருப்பதை அவன் நம்பி அந்த கடவுளிடத்துல மன்னிப்பு தேட வேண்டும், அவனுடைய தண்டனை பெற்றுவிடக் கூடாது என்று பயந்து தன்னை அந்த இறைவன் மன்னிப்பான் என்ற எதிர்பார்ப்போடு அவன் மன்னிப்பு தேடுறான். நான் என் அடியானை மன்னித்து விட்டேன். இரண்டாவது முறை மன்னிக்கிறான். மூன்றாவது முறையும் அதே அடியான் தவறு செய்கிறான், அதே மாதிரி அல்லாட்ட மன்னிப்பு தேடுறான். அல்லாஹ் மறுபடியும் வானவர்களை அழைத்து பெருமைப்பட பேசி, என் அடியான பாத்தீங்களா, தப்பு செஞ்சது மட்டும் இல்லாம அந்த தப்பை மன்னிப்பதற்கு ஒருவனுக்கு அதிகாரம் இருக்கிறது, அவன் தண்டிச்சா நம்மளால தாங்க முடியாது பயந்து அஞ்சு என்கிட்ட மன்னிப்பு தேடுறான், நான் அவனை மன்னிச்சிட்டேன் மூணாவது முறை சொல்லிட்டு அப்போ ஒரு வார்த்தையை அல்லாஹ் அந்த அடியானை பார்த்து சொல்கிறானா, யஅமல் மா ஷிஅ்த, அடியானே நீ விரும்பின காரியத்தை பண்ணு. என்ன அர்த்தம்? என்ன பாவம்னாலும் பண்ணு, உன்னை மன்னிக்க நான் இருக்கிறேங்கிறான். இந்த வார்த்தையில இருந்து தீமை செய்யலாங்கிற அர்த்தத்தை எடுக்கிறது இல்லை. ஒருவேளை நீங்க தீமை செய்தால் உங்களை மன்னிக்க அவன் ஒருத்தன் இருக்கிறான்னு அர்த்தம். இதான் அந்த கருத்து.
இதைத்தான் நபி அவர்கள் சொல்கிறார்கள். இந்த இஸ்லாத்தில் பயணிக்கக்கூடிய நபர்கள் எந்த தத்துவத்தை ஏற்றால் மறுமையில சொர்க்கம் போக முடியும் என்று கேட்டால், என்னை தண்டிப்பதற்கான முழு முதல் அதிகாரம் அல்லாஹ்க்கு இருக்கு. ஆனால் அவன் நாடினால் என்னை மன்னிப்பான், அவன் மன்னிப்பான்னு நான் எதிர்பார்க்கிறேன், இறைவா என்னை மன்னிச்சிருங்கிற இந்த வார்த்தையை சொல்பவர்களுக்குத்தான் அல்லாஹ் சுவனத்தை வைத்திருக்கிறான். திருமறை குரானில் அல்லாஹ் ஒரு வார்த்தையிலே அடியார்களை அழைக்கிறான். எல்லா வார்த்தையும் எப்படி அழைப்பான் தெரியுமா? மனிதர்களேன்னு கூப்பிடுவான், இறை நம்பிக்கை கொண்டவர்களேன்னு கூப்பிடுவான், ஈமான் கொண்டவர்களே அல்லது தக்குவாதாரிகளே, இப்படியெல்லாம் அல்லாஹ் குரான்ல கூப்பிட்ட நிறைய வார்த்தை இருக்கு. கொஞ்சம் வித்தியாசமா இந்த இடத்துல அல்லாஹ் கூப்பிடுறான். யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுசிக்கும், தனக்கு எதிராக உங்களுக்கு எதிராகவே வரம்பு மீறிய என்னுடைய அடியார்களே, லா தக்னத்து மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளிலே நீங்கள் நம்பிக்கை இழந்து விடுவார்கள் விடாதீர்கள். தருவானா மன்னிப்பானா அப்படின்னு நினைக்காத, அவன் கண்டிப்பா மன்னிப்பான். நம்ம பாவம் பெருசு, அதை விட அவன் மன்னிப்பான், அதை விட பெருசு. நம்ம உண்மையிலே தண்டனை பெறக்கூடிய தகுதி படைத்த காரியத்தை தான் செஞ்சிருக்கிறோம். நியாயம் எப்படி நமக்கு சொர்க்கமே கிடைக்க கூடாது. ஆனா அவன் நினைச்சா என்ன மன்னிச்சிருவான், எனக்கு சொர்க்கத்தை தருவான். இந்த நல்லெண்ணத்தோடு நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை தேடுங்கள். லா தக்னத்து மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளிலே நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் ஒட்டுமொத்த பாவத்தையும் மன்னிப்பான், ஷிர்கு உட்பட. ஷிர்கை மன்னிப்பான். மௌத்துக்கு முன்னாடி தேடிட்டான், மௌத்தை தாண்டி தேடணும் நீங்க, ஷிர்க்குக்கு மட்டும் மன்னிப்பு கிடையாது. இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐ யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா. அல்லாஹ் இணை வைப்பை மன்னிக்க மாட்டான், அதற்கு கீழ்நிலையில் உள்ள பாவத்தை தான் நாடியவருக்கு மன்னிப்பான். மன்னிப்பு தேடாம மௌத்தாயிட்டோம்னு வைங்க, அது மன்னிக்கப்படுமா படாதுன்னு ஒரு கேள்வி இருக்குது. மன்னிப்பு தேடிட்டோன்னு வைங்க, இஸ்லாம் சொல்லுகிறது கண்டிப்பாக நீ மன்னிக்கப்படுவ, நீ கவலைப்படாத, உனக்கெல்லாம் மன்னிப்பை தருவான் என்று மன்னிப்பை மட்டுமே விதைக்கக்கூடிய ஒரு இடத்தில் இறை மார்க்கம் இருப்பதை பார்க்க முடிகிறது. அதே போன்று பனி இஸ்ரவேல் சமுதாயத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை நீங்க பார்க்கலாம். ரெண்டு முஸ்லிமான மனிதர், ரெண்டு பேருமே அல்லாஹ் ரசூலை ஏற்றுக்கொண்டவர்கள், மார்க்க அடிப்படையில் வாழ வேண்டும் என்ற சிந்தனை கொண்டவர்கள். ஆனா ஒருத்தர் வாழ்றாரு, இன்னொருத்தர் வாழல. ரெண்டு பேர்ட்ட சிந்தனை இருக்குது மார்க்கப்படி வாழணும்னு. ஒருத்தர் என்ன பண்றாரு, சரியான முறையில் வழிபாடுகளில் ஹலால் ஹராமில் நேர்மையா நடக்கிறார். இன்னொருவர் அதை செய்யல, ஒரு அலட்சிய போக்கோடு பொடும்போக்கோடு நடக்கிறார். இந்த நல்ல மனிதர் என்ன செய்யறாரு, பாவியான இஸ்லாமியருக்கு மார்க்கத்தை பல முறை எடுத்து சொல்றார். இப்படி இருக்காத, ஹலால் ஹராம்ல பேணுதலா இரு, வழிபாட்டுல கரெக்டா இரு அப்படின்னு நிறைய போதனை செய்யறார். போதனை செய்யற வரைக்கும் பிரச்சனை இல்லை. இந்த போதனை ஏற்கக்கூடிய மார்க்கத்தை சரியாக புரிந்து கொள்ளாத மனிதர்கள் என்ன பதில் கொடுப்பாங்க? எனக்கு என்ன பத்தி என்ன என்ன பார்த்து எனக்கு தெரியும், நீ உன் வேலையை பாரு. இந்த வார்த்தையை நிறைய இடத்துல நம்ம கவனிச்சிருப்போமா? நம்ம உறவுக்காரங்கள்ட்ட சொல்லுவோம், போய் வட்டி வாங்காதீங்க, அதை செய்யாதீங்க, இதை செய்யாதீங்க அப்படிமோ, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், எங்களை நாங்க பாத்துக்கிறோம், நாங்க மன்னிப்பு தேடிக்கிறோம் அப்படின்னு அவங்க மறுத்துருவாங்க. அதாவது நம்முடைய போதனைகளை அவர்கள் மறுத்து விடுவார்கள். இதனால அவன் காஃபிர் ஆயிட்டானா? கிடையாது. அவனுக்கு அந்த நாலேஜ் இல்லை.
நாலேஜ் இருந்து மறுத்தானே யூதன், அவன் தான் காஃபிர். இவன் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, எப்படி மன்னிப்பு தேடிடலாம், மௌத்துக்கு இடையில எவ்வளவு கேப் இருக்குது, அதுக்குள்ள மன்னிப்பு தேடி திருந்திடலாம், கொஞ்ச நாள் பாவத்தை செய்வோம், இல்ல வேற வழி இல்லை நிர்பந்தம், அவனுக்கு அவனே சில காரணத்தை கற்பித்துக் கொண்டிருக்கிறான். அப்ப இவனுக்கு இது போன்ற போதனைகளை தொடர்ச்சியாக செய்வது சரியா இருக்கும். அந்த மனிதர் என்ன பண்ணார் தெரியுமா? அந்த வார்த்தையை கேட்ட உடனே, உனக்கு போய் போதிக்க வந்த பாரு, உனக்கு போய் நல்லது சொல்ல வந்த பாரு, அல்லாஹ் உன்னை மன்னிக்கவே மாட்டான் அப்படின்ட்டார். என்ன வார்த்தை பயன்படுத்துறாரு? அல்லாஹ் மன்னிக்கிற இடத்துல இருக்கிறான், நாடியவரை மன்னிப்பான், நாடியவரை தண்டிப்பான். யார் அதிகாரம்? அல்லாஹ்வுடைய அதிகாரம். நமக்கு வேலை என்ன? இப்ப இது டேஞ்சரான காரியம் நீ செய்யற, ஒருவேளை நீ மன்னிக்கப்படலாம், ஒருவேளை தண்டிக்கப்படலாம், தண்டனையெல்லாம் அவன் தண்டனை வாங்க முடியாது, தாங்க முடியாது. அப்படி எச்சரிக்கை செய்வதோடு வேலை முடிஞ்சிருச்சு. இதைத்தான் நபியே பண்ணாங்க. நபி பண்ணது என்ன? உனக்கு மன்னிப்பே கிடையாது. யாரை பார்த்து ரசூலா சொல்லிருக்காங்க? யாரையும் சொல்லல. அபு சுஃபியானை பார்த்து ரசூலா சொன்னாங்களா? ஹாலித் பின் வலீதை பார்த்து சொன்னாங்களா? இவங்களாம் முன்னாடி காஃபிரா இருந்தவங்க. அபூ ஜஹலை பார்த்து கூட சொல்லல, அபு லஹபை பார்த்து கூட சொல்லல. அல்லாஹ் சொன்ன வார்த்தையை தான் ரசூலா எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அபு லஹப் எப்படி? சப்பத் யதா அபி லஹப் வத்தப், அபு லஹபுடைய கையும் நாசமாகட்டும் அவனும் நாசமாகட்டும். நபி சொல்லல, அல்லாஹ் சொன்னதை நபி எடுத்து சொல்றாங்க. அப்ப நபியாக யாரையும் சபிச்சது கிடையாது, உனக்கு மன்னிப்பு கிடையாது, நீ எல்லாம் வந்து விளங்க மாட்ட உருப்பட மாட்டேன்னு வார்த்தை சொல்லல. ஒரு இடத்துல சொல்லி நபி கண்டிக்கவும் பட்டாங்க. உஹது யுத்தத்துல கடவாய்ப்பல் உடைக்கப்பட்ட நிலையில ரசூலா மன்னிக்கப்பட மாட்டாங்க கூட சொல்லல. கைஃப யுஃப்லிஹுல் கௌம், இந்த கூட்டம் எப்படி வெல்லும்? ஒரு நபியவே அடிச்சுட்டாங்க, நபியை அடிச்ச கூட்டம் ஜெயிக்குமா அப்படின்னாங்க. உண்மையிலே யோசிச்சு பாருங்க, மார்க்கத்தை படித்து நமக்கு தெரியும், நபியை துன்புறுத்தி யாரும் ஜெயிக்க மாட்டாங்க. அப்படிதான் மார்க்கம் நமக்கு சொல்லுது. நபியை துன்புறுத்தியவர்கள், நபியை கொன்றவர்களுடைய சமுதாயத்தை எல்லாம் அழிச்சிருக்கிறோம். அப்ப யதார்த்தம் தான் சொன்னாங்க. யதார்த்தத்தை தாண்டி அதிகாரத்தை எடுக்கிற விதமா அந்த வார்த்தை இருந்துச்சு. அதான் எல்லாம் கண்டிக்கணும். யதார்த்தம் பிரச்சனை இல்லை, அங்க என்ன இருக்குது? அதிகாரத்தை எடுக்கிற விதமாக அந்த வார்த்தை இருந்தா அதான் அல்லாஹ் கண்டிக்கிறான். எனவே இறைவன் என்பவன் மன்னிக்க கூடியவன். அந்த தத்துவத்தை எடுத்து சொல்வதுதான் இஸ்லாத்தினுடைய வேலை. அந்த தத்துவத்தை ஏற்பதுதான் மக்களுடைய வேலை. இதை தொடர்ச்சியாக சொல்லி ஒருவன் அல்லாஹ் தன்னை மன்னிக்க கூடியவன் தான், அல்லாஹ் மன்னிப்பான் என்ற எண்ணத்தோடு எதிர்பார்ப்போடு மரணத்தை அடையத்தான் இஸ்லாம் சொல்கிறது. இறுதியாக நபி அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் மரணிக்கும் போது அல்லாஹ்வை பற்றிய நல்லெண்ணம் கொண்டவர்களாகவே அன்றி மௌத்தாகாதீங்கன்னு நாங்கள் சொல்லலாம். வேற உலகத்தை பத்தி ஆயிரம் சிந்தனை இருந்துட்டு போ, நம்ம பாவம் எவ்வளவு பெருசு, நீ சின்னதை பண்ணிட்டு பெருசுன்னு கூட நினைச்சிட்டு போ, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் நபி அவர்கள் சொல்கிறார்கள், நான் என் பாவம் எவ்வளவு பெருசா இருக்கட்டும், அதை விட பெருசு அல்லாஹ்வுடைய அருள், கருணை, மன்னிப்பு, இரக்க குணம், அதை விட பெருசு. அதனால அவன் நினைச்சா மன்னிக்கலாம், மன்னிப்பான்னு சொல்ல முடியாது, ஆனா மன்னிக்கணும்னு எதிர்பார்க்கிறேன், மன்னிக்க வாய்ப்பு இருக்குது என்ற நல்லெண்ணம் வைத்த நிலையில், நீங்கள் அல்லாஹ்வை பற்றி நல்லெண்ணம் வைத்த நிலையில் மரணத்தை அடையுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். எனவே இஸ்லாத்துடைய தத்துவமே இறையியலில் இருக்கிறது. அந்த இறையியலே இறைவன் கருணையாளன் மன்னிப்பவன் என்கிற அந்த அடிப்படையில் இருக்கிறது. இதை ஒருவன் ஏற்காதவன், அல்லாஹ்விடத்தில் முறையிடாதவன், அவன் இஸ்லாத்தை ஏற்காதவனாகத்தான் அவன் பார்க்கப்படுகிறான். அவன் எவ்வளவு பிரம்மாண்டமான நற்செயல்களில் ஈடுபட்டாலும் அவனுடைய நன்மைக்குரிய காரியங்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று மார்க்கம் சொல்கிறது. எனவே இறைவனுடைய மன்னிப்பு தன்மையை நாமும் உணர்ந்தவர்களாக மக்களுக்கு போதிக்கக்கூடிய நன் இடத்தில் நன்மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை இந்த தருணத்தில் நினைவுபடுத்தியவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.